இன்று உலகத்தை பார்த்தால் இந்த மார்க்கத்தை பின்பற்றுவது எம்மில் பலருக்கு சிரமமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைப் போல் இறுதி காலம் வரும், அந்த காலத்திலே இந்த தீனை பின்பற்றுவது நெருப்பை கையில் வைத்திருப்பதைப் போல். ஆம், ஹலால் ஹராமை பேணுவதெல்லாம், அல்லாஹுடைய மார்க்கம் எமக்கு விதித்த சட்டங்களையும் வரைமுறைகளையும் செயல்படுத்துவதெல்லாம் எம்மில் பெரும்பாலான மக்களுக்கு சிரமமான ஒன்றாக காட்சியளிக்கிறது. ஏன் தெரியுமா? ஏன் எம்மால் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளுக்கும் எம்மால் முழுமையாக செவிதாழ்க்க முடியவில்லை? குர்ஆன் ஒன்றை சொன்னது, ஹதீஸ் ஒன்றை சொன்னது. ஆனால் எம்மில் எத்துணை பேருடைய வாழ்க்கை இந்த இரண்டுக்கும் ஒரே பாதையில் அமைந்து கொண்டிருக்கிறது? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எம்முடைய இந்த கேள்விகளுக்கெல்லாம் தங்களுடைய வார்த்தையில் பதில் சொல்லுகிறார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய இந்த வார்த்தையை பதிவு செய்கிறார்கள். குர்ஆனில் முதலாகவே அல்லாஹ் இறக்கிய வசனங்களில் முதலாவது வசனமாகவே மதுவை அருந்தாதீர்கள் என்று அல்லாஹ் சட்டமாக கொடுத்திருந்தால் எங்களில் எல்லோரும் சொல்லுவோம், ஒருபோதும் எங்களால் மதுவை அருந்தாமல் இருக்க முடியாது என்று. குர்ஆனில் முதலாகவே அல்லாஹ் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள் என்று சொல்லி இருந்தால் எங்களில் பெரும்பாலான மக்கள் சொல்லுவார்கள், எங்களால் விபச்சாரம் செய்யாமல் இருக்க முடியாது என்று. ஆனால் குர்ஆனிலே அல்லாஹுடைய வஹியின் மூலமாக எங்களுக்கு முதலாவது கிடைத்த போதனை என்ன தெரியுமா? குர்ஆனில் முஸ்ஹாஃபில் இப்போது அமைந்திருக்கக்கூடிய இறுதி சூறாக்கள், அந்த சூறாக்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் எங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ்